குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். காய்கறிகள் மொத்த விலை பற்றி நுவரெலியா சார்ந்த காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை நுவரெலியா பொருளாதார மையம் ஒவ்வொரு நாளும் வெளியிடுறாங்க. அதான் நம்ம ஒவ்வொரு நாளும் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத. இந்த வீடியோ யாருக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு கேட்டால், விவசாயம் செய்கிறவங்களுக்கு தன்னோட காய்கறிகளை இந்த டைமில் விற்க முடியுமா, சரியான நேரமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்வனவு செஞ்சு மொத்த மார்க்கெட்டுக்கு விற்கிற இடைத்தரகர்களுக்கு இது எந்த அளவுக்கு யூஸாக இருக்கும், அவங்களுக்கு இது லாபம் ஈட்டக்கூடிய சந்தர்ப்பம் அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை பார்க்குறோம். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் என்னென்ன காய்கறி என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத. கோவாவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவா நீங்கள் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயில் இருக்குது கோவா ஒரு கிலோ. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கேரட் பார்த்தீங்கன்னா 120 ரூபாய் வந்திருக்கு. கடந்த நாட்கள்லேயே விலை குறைஞ்சிருந்தது, ஒரு 10 ரூபா கூடியிருக்கு இன்றைக்குன்னு சொல்லணும். கேரட் 120 ரூபாயில் இருக்குது. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதே விலையில தான் இருக்குன்னு சொல்லணும். லீக்ஸ் ஒரு கிலோ 80 ரூபாயில் இருக்க பார்க்க முடியுது. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 50 ரூபாயும், பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கட் பீட்ரூட் இன்றைக்கி 80 ரூபாயில் இருக்க பார்க்க முடியுது. பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா 190 ரூபாயும், அதே நேரத்தில் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 200 ரூபாயும் வந்திருக்கு. நூக்கோல் கிலோ 90 ரூபாயில் இருக்குது. அதே நேரத்தில் குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் சிவப்பு கலர் வந்து 1100 ரூபாயும், மஞ்சள் 1000 ரூபாயும், பச்சை பார்த்தீங்கன்னா 750 ரூபாயுமா இருக்குது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 600 ரூபாயில் இருக்குது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 200 ரூபா. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா அதுவும் கிலோ 200 ரூபாயில் இருக்க பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சல்தரி கிலோ 300 ரூபாயில் இருக்குது. கொத்தமல்லி கொலை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயில் இருக்குது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 130 ரூபாய் இருக்குது. கடந்த நாள் 80 ரூபாயில இருந்த சலாது இன்றைக்கி விலை கூடி 130 ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொன்னோம். இது நம்ம சிவப்பு சலாது விலை மாற்றமே இல்லாமல் 300 ரூபாயில இருக்குது. புதினா பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 300 ரூபாயில இருக்குது. அதே நேரத்தில் நம்ம பார்க்குறோம் ரூவாப் கிலோ 100 ரூபாயில இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 1000 ரூபாயில இருக்குது பார்க்கணும். ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 400 ரூபாயில இருக்குது. கோலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 550 ரூபாயில ஒரு கிலோ கோலிஃப்ளவர் இருக்குது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 700 ரூபாயில இருக்குது. பச்சோய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ 100 ரூபாயில இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 150 ரூபாய்க்கு வந்திருக்கு பச்சை வெள்ளரி. சுக்குனி பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் சுக்குனி 150 ரூபாயில இருக்குது. பச்சை பார்த்தீங்கன்னா அதுவும் 150 ரூபாயில இருக்கிற பார்க்கலாம். அடுத்து பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நீட்டர் ராபு கிலோ 100 ரூபாயும், க்ரீனஸ் டொமேட்டோக்கு பார்த்தீங்கன்னா கிலோ 300 ரூபாயில இருக்குது. கறிக்கொச்சிக்காய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கறி மிளகாய் 450 ரூபாயில இருக்குது கறி மிளகாய். இது ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட காய்கறி மொத்த விலை பட்டியல். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி வைங்க, ஷேர் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.